Taste Daily.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வானிலை ஆய்வாளர் திரு செல்வகுமார் அவர்கள். அவரிடம் தற்போது வானிலை நிலவரம் எப்படி இருக்கிறது, தற்போதைய மழை நிலவரம் எப்படி இருக்கிறது என்பது குறித்து பல்வேறு விஷயங்களை பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, வணக்கம்
சார். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4வது சுற்றாக இந்த மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் தகவல்கள் மூலமாக தெரிய வருது இந்த வடகிழக்கு பருவமழையில. அதுல இப்போ தற்போதைய அந்த நிலை எப்படி இருக்குங்க சார்? இப்போ மழை நாட அந்த சிஸ்டம் எந்த இடத்துல இருக்கு, எப்படி நகர்ந்துகிட்டு இருக்கு, தற்போதைய நிலவரம் என்னவாக இருக்கிறது, அதுல இருந்து நம்ம கொஞ்சம் அடுத்தடுத்த கட்டங்கள் என்ன அப்படிங்கிறத ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
நேற்றைக்கு நம்முடைய ஐ தமிழ் நேயர்களுக்கு ஒரு அறிக்கை கொடுத்தப்போ முல்லைத்தீவுக்கு அருகே இருந்தது. அந்த முல்லைத்தீவுக்கு வழியாக யாழ்ப்பாணம் வரும் என்று எதிர்பார்த்திருந்தோம். கோடியக்கரைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதியில் அமையும் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் நேற்றைக்கு திடீரென்று ஒரு 7 மணி, இரவு 7 மணிக்கு என்ன ஆச்சுன்னா, யாழ்ப்பாணம் வராமல் நேரடியாக அது தலைமன்னார் பகுதியை நோக்கி புறப்பட்டு விட்டது.
ஓகே.
ஆக வடகோடியில் வந்திருந்தால் இன்னும் டெல்டாவிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்திருப்போம். அப்படி இருந்து கூட நேற்றைக்கு 182 மில்லிமீட்டர் கொடுத்திருக்கிறது டெல்டாவிலே.
ம்.
182 மில்லிமீட்டர் கோடியக்கரையில. அது நேரடியாக அது நேற்று இரவு 7 மணியிலிருந்து நள்ளிரவு 1 மணி வரை இலங்கையின் வடகரையை கடந்து ராமேஸ்வரத்திற்கு, அதாவது தனுஷ்கோடிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய தலைமன்னார் அருகே வந்து இறங்கியது. அப்போதான் சென்னைக்கு மழை பொழிவு பிக்கப் ஆனிச்சு நைட்டு 1 மணிக்கு. சென்னை மட்டுமில்ல, அது கடல்ல இறங்கினாதான் அதுக்கு பூஸ்டே கிடைக்கும். சுத்தும் பொழுது சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும், வெப்ப குளிர் நீராவியை கொண்டு வந்து கரை குவிக்கும் ஒரு இடத்துல. அப்போ நேற்றைக்கு டெல்டாவிலையும் சரி, வடகடலோரத்துல கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர் எல்லாமே நள்ளிரவிலிருந்து கனமழை பொழிவு கொடுக்க தொடங்கியது. பெய்த மழை காலையில 10 சென்டிமீட்டர் எல்லாமே அந்த 1 மணிலிருந்து 2 மணி 3 மணிக்குள்ள கொடுத்ததுதான் கொடுத்தது. டெல்டாவிலையும் அதே போலதான். நேற்று பகல்ல கூட தொடர் தூறலாகத்தான் இருந்துச்சு. எல்லாம் அந்த மன்னார் வளைகுடாவிற்குள் வந்த பிறகுதான். பொதுவா மன்னார் வளைகுடாவில் வந்தால் தமிழ்நாடு முழுவதும் மழை பொழிவை கொடுக்கும். செட்டிங் அந்த மாதிரி அந்த இடம் எல்லா மாவட்டத்துக்கும் மழை பொழிவை கொடுக்கும்.
ஓகே.
அதன் அடிப்படையில இப்ப தொடக்கம் தான் சென்னை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், உள்ளே இப்போ இன்னும் திருச்சி வரைக்கும் மழை பெய்ய தொடங்கிடுச்சு.
ம்.
அரியலூர், பெரம்பலூர்னா கனமழை பெய்யுது. இப்போ கடலூர்ல கனமழை பெய்து கொண்டிருக்கு. இப்ப கடலூர்ல இன்னும் இந்த பதிவு செய்து கொண்டிருக்கின்ற சற்று நேரத்துல பரங்கிப்பேட்டையில ஒரு கனமழை பொழிவு பதிவாக இருக்கிறது. நல்ல ஒரு மேக உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், பிச்சாவரம் இந்த பகுதியில. இன்னும் வெள்ளம் பாதித்த திருவண்ணாமலை, அவலூர்பேட்டை பகுதியில எல்லாம் கனமழையாக இருக்கிறது என்று ஏரிகளுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுப்பதாக கவலை தெரிவித்திருந்தார்கள். அவர்களுக்கும் ஒரு கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு கடந்த வெள்ளம் போல் இல்லாமல் அளவாக இருந்து கொண்டிருக்கிறது இப்பொழுதைக்கு. அது அப்படியே திருப்பத்தூர் மாவட்டம் வரைக்கும் மழை முன்னேறிவிட்டது.
ஓகே.
இனிமேல் வரக்கூடிய இந்த சென்னை மழை மாலை வரைக்கும் இதே தீவிரத்துல இருந்து இரவுக்கு பிறகு கொஞ்சம் தீவிரம் குறையும்.
ம்.
இப்போ தீவிரம் குறையும் அதே வேளையில மழை பெய்யாத தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல மழை தொடங்கும். ஏன்னா சிஸ்டம் வந்து இப்போ தூத்துக்குடிக்கு, அதாவது தலைமன்னாருக்கு தெற்குப்புறம் இருக்கு. கரை கடக்கும்னு எதிர்பார்க்கிற இடம் தூத்துக்குடிக்கும் கன்னியாகுமரிக்கும் இடையில அந்த திருச்செந்தூர் அடிப்பட்ட பகுதி. அதுக்காக தூத்துக்குடி மாவட்ட மக்களை புயல் நச்சப்பட வேண்டாம். ஆனா இது வந்து புயல் கிடையாது, ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, மழையை உருவாக்கக்கூடிய ஒரு சிஸ்டம். சும்மா அதோட சுழற்சியோட வேகம் ஒரு 50-55 கிலோமீட்டர் தான்.
ம்.
அது சும்மா சாதாரண காற்று, அவ்வளவுதான் இருக்கும். அதுவும் கடலுக்குள்ளதான் அந்த காத்தும், கரையில இருந்தா அந்த காற்றே இருக்காது. மேக உற்பத்திக்கு சாதகமானது. அது தூத்துக்குடிக்கு தெற்கு புறமா நாளை அதிகாலை காலையில கரை கடக்க போகுது. இப்போ அது இருக்கும் இடம் தூத்துக்குடியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு, 100 கிலோமீட்டர். அது நாளை காலை வரைக்கும் அந்த 100 கிலோமீட்டர் நகரும். அப்போ மழைப்பொழிவு இன்னும் படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் படிப்படியாக தொடங்கி தீவிரமடைய போகிறது தான் அர்த்தம். நெருங்கி வரப்போகிறது மழை.
ஓகே. அங்க தொடங்க போகுது, இங்க குறைய போகுது.
இப்போ வடகடலோர
அங்க தொடங்க போகுது, இங்க குறைய நாளுக்குள்ள குறைய போகுது.
மாலைக்கு பிறகு தீவிரம் குறையும்.
ஓகே.
அங்கே மாலைக்கு பிறகு தீவிரம் கூடும், தொடங்கி கூடும், தொடங்கி படிப்படியாக கூடும். இன்னும் மழைப்பொழிவு தொடங்கல தென் மாவட்டத்தில எல்லாம் ட்ரையா தான் இருக்கு, மேகமூட்டமா இருக்கு.
ம்.
காற்று குவிதல் என்பது கடற்காற்று ஏறும் இடம் வடகடலோரம் டெல்டாவா இருக்கு. குளிர்காற்றும் கடற்காற்றும் சந்திக்கிற இடம் வடகடலோரம் டெல்டா. அதுல குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், கடலூர் வரைக்கும் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது, அரியலூர் வரைக்கும். இது படிப்படியாக உள்ளே மேற்கு நோக்கி நகர நகர குவிதல், அந்த காற்று குவிதல், அதாவது நீராவி உள்ளே ஏறுற இடம் சென்னையா தான் இருக்கும், அது திருவள்ளூரா தான் இருக்கும், டெல்டாவா தான் இருக்கும். குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய இடம் உள்ளே போயிடும். வட இந்திய குளிர் அலையோட சந்திக்கும் இடம் அது திருவண்ணாமலைக்கு கிழக்கே மேற்கே போயிடும். கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் பெய்து விட்டு பிறகு, அதாவது மழைப்பொழிவு நாளை எங்க அதிகமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூருக்கு தெற்கு தான் இருக்கும். கடலூருக்கு வடக்கே நாளை திருவண்ணாமலை தீபத்துக்கெல்லாம் மழை கிடையாது, ஃப்ரீயா இருக்கும் நாளைக்கு மதியம் வரைக்கும் தான்.
ம்.
ஆகவே கடலூருக்கு தெற்கே தான் நாளைக்கு மழை இருக்கும். அதே போல சேலத்துக்கு தெற்கே தான், கர்நாடக எல்லையோரத்துக்கு தெற்கே, நீலகிரிக்கு தெற்கே மட்டும்தான் மழை இருக்கும்.
ஓகே.
தெற்கே போக போக மழையின் அளவு கூடி இருக்கும். தெற்கே போக போக டெல்டா விட புதுக்கோட்டை கூடுதலா இருக்கும், புதுக்கோட்டை விட சிவகங்கை ராமநாதபுரத்துக்கு கூடுதலா இருக்கும், ராமநாதபுரத்தை விட விருதுநகர் கூடுதலாக இருக்கும், அப்புறம் தூத்துக்குடி கூடுதலாக இருக்கும், அப்புறம் தென்மேற்கே போக போக இன்னும் கூடுதலாக இருக்கும்.
ம்.
மலைப்பகுதிகள் நீலகிரியை விட வால்பாறை கூடுதலாக இருக்கும், வால்பாறையை விட கொடைக்கானலுக்கு கூடுதலாக இருக்கும், கொடைக்கானலை விட தேனி கூடுதலாக இருக்கும், தேனியை விட கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கூடுதலாக இருக்கும். அது போய் காற்று போய் மேற்கு தொடர்ச்சி மலையில மோதி அப்படி திரும்பும் பொழுது அங்கே காற்று குவிதல் எல்லாமே நடைபெறும். உள்பகுதிகளில் சமவெளி பகுதிகள் எல்லாம் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம், மதுரை மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் வரக்கூடிய 24 மணி நேரம் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது. குறிப்பாக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய இடமெல்லாம் இருக்கு. குற்றால பகுதிக்கு போகக்கூடாது. திருநெல்வேலி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கொஞ்சம் ஆறுகள்ல கொஞ்சம் நீர், அதாவது மாஞ்சோலை நீர், மாஞ்சோலை, ஊத்து இந்த போன்ற பகுதிகளில் இருந்து அணைகளுக்கு நீர்வரத்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
கன்னியாகுமரியோட பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, திற்பரப்பு இந்த அணைகளுக்கு நீர்வரத்து கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது சிற்றாறுலாம். அதே போல கொடைக்கானல் மலை பயணத்தை தவிர்த்து கொள்ளணும்.
ம்.
வரக்கூடிய 24 மணி நேரம், நாளை இரவு வரைக்கும் வேண்டாம், 14ஆம் தேதி வரைக்கும் வேண்டாம், 2 நாளைக்கு கொடைக்கானல் மலைப்பகுதி.
இந்த இடத்துல இந்த மலைப்பகுதிகளில் இருக்கிற சரிவுகள்லாம் எந்த அளவுக்கு, இந்த திருவண்ணாமலை நிலச்சரிவுக்கு அப்புறமேவும் கூட அனைத்து மலைப்பகுதிகளிலும் ஒரு ஆய்வு நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு இப்போ சூழலியல் ஆர்வலர்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில இந்த தற்போதைய மழை காலத்துல தமிழ்நாட்டுல இருக்கிற மலைப்பகுதிகளில் எந்த அளவுக்கு நிலச்சரிவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகிறது, அல்லது எந்தெந்த விஷயங்களை கருத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறதுல உங்களுடைய பார்வை?
அதாவது நீங்க சொன்னது உண்மைதான். அதாவது மலைப்பகுதிகளில் வந்து நிறைய வீக், அதாவது ஒரு பாறை இருக்குன்னா அதுக்கு கீழே வலு குறைந்த சிறு சிறு கற்கள் இருக்கும். அதாவது அந்த உடையக்கூடிய தன்மை கொண்ட, மென்மை தன்மை கொண்ட பாறைகள் இருக்கும். இல்ல மண் அந்த பாறையை தேக்கி குடிச்சிட்டு இருக்கும்.
ம்.
மழைகள்லாம் பெய்யும் பொழுது அந்த மண் கரைய கரைய என்ன ஆகும், அது பேலன்ஸ் இழக்கும். அது ஒரு பக்கம் எங்காவது சாயும். ஒரு பாறை பார்த்தீங்கன்னா நீண்ட காலம் ஒரு இடத்துல இருக்காது, அசைவுகள் இருக்கும். நிலநடுக்கங்கள்லாம் லைட்டா புவியெல்லாம் ஒரு அசைவுகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். வாகனங்கள் போகும்பொழுது கூட அந்த மலைப்பகுதிகளில் ஒரு அதிர்வுகள் இருந்து கொண்டுதான் இருக்கும், ஒரு லேசா அசைவுகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். இப்ப இதன் மூலமாக என்ன செய்யும், ஒரு பாறைகளுக்கெல்லாம் அது இருந்த இடத்தை விட கொஞ்சம் சில புள்ளிகள் நகர்ந்து சாய்ந்து கூட அது இருக்கும். இப்போ மழையெல்லாம் திடீர்னு அதிக மழை பொழியும் பொழுது என்னாகும், அந்த மண் அரிப்பெல்லாம் ஏற்படும் பொழுது பாறைகளை உருட்டிவிடும். குற்றால அருவியில கூட பாறைகள்லாம் வந்த காலம் உண்டு, பாறையெல்லாம் வரும், குற்றால அருவிகள் கூட வரும், உருட்டிட்டு வரும். ஆகவே இந்த மண் சரிவு என்பதை விட நம்ம பகுதி பார்த்தீங்கன்னா இப்ப பாறை பகுதியா இருக்கு. நீலகிரி மாவட்டத்துலதான் கொஞ்சம் மண் சரிவு அதிகமா இருக்கும். அதே போல கேரளாவுல மண் சரிவு வாய்ப்பு, ஏன்னா பாறைகள் அதிகமா இருக்கு, மரங்கள் சாயும், மரங்கள்லாம் சாலைகள்ல சாயறதுக்கு வாய்ப்பு.
ம்.
பெரும்பாலும் கொடைக்கானல் மலைப்பகுதிகள் 2 நாள் போகாம இருப்பது நல்லது. அதாவது பெரும்பாலும் இந்த வத்தலகுண்டு கொடைக்கானல் சாலையை விட மதுரை கொடைக்கானல் சாலை அகலம் குறைவானது, கொஞ்சம் போக்குவரத்துக்கு கொஞ்சம் அகலம் குறைவானது.
ம்.
இந்த சாலையெல்லாம் முற்றிலுமா தவிர்த்துடணும் 2 நாளைக்கு. இங்க போயிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு மரம் விழுந்துட்டா கூட அடுத்தது பின்னாடி இன்னொரு மரம் விழுந்துடும், இடையில சிக்கிக்கும். இல்ல பாறை விழுந்துட்டா கூட போக முடியாது. ஆகவே அதை வந்து தகவல் தொடர்பே இல்லாம போயிட்டுனா பெரிய பிரச்சனையாயிடும். ஆகவே 50 கிலோமீட்டர் அந்த மலைப்பாதை, அந்த 50 கிலோமீட்டர் மலைப்பாதையில பயணம் செய்யும் பொழுது ரொம்ப சிக்கலான நேரம் அது. ஆகவே இந்த 2 நாளைக்கு கொடைக்கானல் போவதையும் அதே போல மூணாறு போகிறதையும் கூட தவிர்த்தணும். மூணாறுக்கும் கனமழை இருக்கு, மூணாறு வால்பாறைக்கும் போக வேண்டாம்.
ம்.
வந்து யாராவது சுற்றுலா போறவர் இருந்தா கூட நம்ம வந்து பொள்ளாச்சிலேயோ தங்கி 2 நாள் கழிச்சு கூட போகலாம். அது 2 நாள். அதனால வால்பாறையை தவிர்த்திடணும். அதே போல கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு முற்றிலுமா தவிர்த்திடணும். அதே போல இப்ப சபரிமலை பக்தர்கள் போயிருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா மலைப்பகுதி மலையில இருக்கு. இப்போ பத்தனம்திட்டாவில மழை வாய்ப்பு இருக்கிறது நிச்சயமாக. பம்பை எல்லாம் மழை வாய்ப்பு இருக்கிறது நாளை, நாளை மறுநாள். ஆகவே அதை நம்ம கருத்து திட்டமிடுதல், அதாவது நம்ம இதை வந்து யாராவது போன்ல யூடியூப்ல கேட்டுட்டு இருக்கலாம்.
ம்
அவங்க வந்து என்ன செய்யலாம்னா நிச்சயமாக இதையெல்லாம் அறிந்து தங்கியிருந்து ஒரு நாள் போகலாம். அந்த பயணம் மலைப்பகுதியில பயணத்தை மேற்கொள்வது இதெல்லாம் கொஞ்சம் தங்கியிருந்து போகலாம். அதனால நிச்சயமாக இந்த நிகழ்வு அரபிக்கடலுக்கு போகும் பொழுது தென்காசி திருநெல்வேலி மாவட்டம் வழியாக போகும் பொழுது அதோட காற்று குவிதல் என்பது வடக்கு பக்கமா இருக்கும்.
ம்
திருநெல்வேலி தென்காசியில போகும் பொழுது முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, தேனி மாவட்ட பகுதியில நல்ல மழை பொழிவு நாளை, நாளை மறுநாள் இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம முன்னெச்சரிக்கையில கவனத்தில் எடுத்துக்கொண்டு செயல்படுவது நல்லது.
ஓகே. இதுல இந்த மலைகள் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்க கொடைக்கானல், வால்பாறை இதெல்லாம் குறிப்பிட்டீங்க. இந்த இப்போ நியூஸ்ல இன்னைக்கு கூட சொல்றது சதுரகிரி மலையில போர்வ ஏறுவதற்கும் இங்க மக்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இது மாதிரி பர்டிகுலர்லி எந்தெந்த மலைப்பகுதிகள் நான் கொஞ்சம் ஓவராலா தெரிஞ்சுக்க விரும்புறேன். சவுத்துலயா அண்ட் நார்த்லயும் கூட எந்த எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்கு, கவனத்தில் கொள்ள வேண்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதுவும் நீங்க சொல்றது சதுரகிரி மலைப்பகுதி ஒண்ணு. பெரும்பாலும் பௌர்ணமி இந்த கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் சதுரகிரி மலைக்கு பயணம் மேற்கொள்வார்கள். அது ஒற்றையடி பாதை.
ம்
ஏற்கனவே ஒரு முறை வந்து ஒரு மழை பொழிவு அளவுக்கு கொஞ்சம் உயிர் சேதம் கூட ஏற்பட்டது அங்க போய் அருவியில குளித்தவங்கெல்லாம். ஆகவே சதுரகிரி மலையை தவிர்த்தணும். 2 நாள் மட்டும் நம்ம தவிர்த்துட்டா போதும். 2 நாள் மட்டும்தான், அதுக்கப்புறம் மழை ஓய்ந்துடும். சதுரகிரி மலை, கொடைக்கானல் மலை, சுருளி நீர்வீழ்ச்சி, குற்றாலம். குற்றாலத்துல தண்ணி இல்லைன்னு தண்ணி பாத்தீங்கன்னா கம்பி போல் கொஞ்சமா ஊத்திட்டு இருக்கும் இன்றைக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா இன்றைக்கு மழையில பெய்யறது உங்களுக்கு தெரியாது. எங்கேயோ பெய்யற மழை திடீர்னு ஒரு காட்டாற்று வெள்ளத்துல அப்படியே அடித்து கொண்டு வந்து குற்றால வெள்ளம் திடீர்னு கொண்டு அவசரத்துல அந்த கம்பி வழி அந்த தடுப்பு வெளியை விட்டு அவசரத்துல வெளியேற முடியாது. ஆகவே அந்த பாதுகாப்பு 2 நாள் குளிக்கிறதை தவிர்த்திடணும்.
ம்
திடீரென்று தான் வரும் வெள்ளம், அது ஒண்ணு.
ம்
அதே போல மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளில் இந்த காற்று குவிதல் அதிகமாக இருக்கும் என்பதனால மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து என்பது வந்து திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டத்தை பிரிக்கக்கூடிய மலை, மேற்கு தொடர்ச்சி மலை.
ம்
கிழக்கு பகுதி, தெற்கு பகுதி, அதாவது சரி வடக்கு பகுதி திருநெல்வேலி பக்கம் அது காற்று மோதும் பகுதியா இருக்கும். அதுல ஒரு 30 சென்டிமீட்டர் நாளை மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் இந்த இடத்துல 30 சென்டிமீட்டர் எதிர்பார்க்கலாம் இந்த மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்துல. அது என்ன செய்யும்னா பாபநாசம் அணைக்கு நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு தண்ணி வரும்.
ம்
அதே போல பேச்சுப்பாறைக்கு நீர்வரத்தை கொடுக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்துல திடீரென்று பேச்சிப்பாறை அணை நிரப்பலாம், திடீரென்று நிரப்பலாம். நிரம்பினா என்ன செய்வாங்க திடீர்னு அப்போ அந்த சிறு சிறு சின்ன சின்ன கால்வாயா தான் இருக்கும் கன்னியாகுமரியில. இதுல தண்ணீர் திறக்கும் மாதிரி ஒரு ஆயிடும். அது கன்னியாகுமரிக்கும் எச்சரிக்கை தேவை. திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, அதே போல அதே இது நம்ம தாமிரபரணி ஆற்றுக்கரை, அதுல வந்து கடந்த முறை மாதிரி வெள்ள ஆபத்து எதுவும் இல்லை என்றாலும் நம்ம வந்து சிஸ்டம் வந்து திருநெல்வேலி வழியா அது போகிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கிற மாஞ்சோலையில வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை, தவிர அச்சப்பட தேவையில்லை. அது ஒண்ணு.
இப்ப எல்லா மாவட்டத்திற்கும் இந்த மழைப்பொழிவு தேவைதான் அப்படின்னு வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் அச்சப்படவில்லை. மலைப்பகுதி பயணத்தை மட்டும் தவிர்த்திருப்பது நலம், அவ்வளவுதான் சொல்றேன்.
ஓகேங்க சார். ஸோ இப்போ இதுல மழைப்பொழிவு அப்படிங்கிறது இந்த கடற்கரை ஓரங்கள்ல சென்னை டு தூத்துக்குடி அப்படிங்கிறதுல வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இப்போ ஒரு பக்கம் காற்றினுடைய வேகமும் சொன்னீங்க, காற்றினுடைய வேகமும் எந்த அளவுக்கு இதுல முக்கிய பங்கு வகிக்கும்? மழைப்பொழிவு அண்ட் காற்றினுடைய வேகம் கடலோர பகுதிகளில்.
அதாவது கடலோர பகுதியை பொறுத்த வரைக்கும் காற்று பற்றி தரையில் அச்சப்பட தேவையில்லை, கடல்ல மட்டும்தான் அச்சப்படணும். அது மீனவ நண்பர்களுக்கானது. அது வந்து மீன்பிடி தொழில் பிற கடல் தொழில்களுக்கு மட்டும்தான். சரக்கு போக்குவரத்து தூத்துக்குடியில இருந்து கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவுல சரக்கு போக்குவரத்து நடத்துவாங்க. அது சாதாரண தோணி தான், சாதாரண ஒரு வெசல் சின்ன, அதெல்லாம் கொஞ்சம் சவாலா இருக்கும். அது வந்து இப்ப 2 நாளைக்கு அவங்க போக்குவரத்து எடுக்கக்கூடாது, சரக்கு போக்குவரத்து லோடு பண்ணியிருந்தா கூட எடுக்கக்கூடாது. அப்போ 2 நாளைக்கு இந்த காற்று அச்சுறுத்தலை தூத்துக்குடியில இருக்கும். தூத்துக்குடியில தான் அந்த நிகழ்வு வரப்போறதுனால கொஞ்சம் காற்று குவிதல் என்பது தூத்துக்குடி பக்கத்துல கடலோரத்துல இருக்குமே தவிர கரையில இல்லை, கடல் பகுதியில இருக்கும், அவ்வளவுதான். கன்னியாகுமரி முனையிலையும் இருக்கும், குமரி கடல்லையும் இருக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல வடகிழக்கு பருவ காற்று கரை ஏறும் வந்து, அவ்வளவுதான். மீனவர்களுக்கு அச்சுறுத்தல். அதனால 2 நாள் மட்டும் கடலுக்குள் செல்லாம இருந்தால் போதும். கரையில மழை பொழிவு கண்டிப்பா இருக்கும். இப்ப இன்னைக்கு சென்னையில மழை பொழியிறது வந்து இரவோட நாளை அதிகாலையோட முற்றிலுமா விலகிடும். நாளை காலை இருக்கிற கொஞ்சம் மழையும் விலகிடும். தூறல் சாரல் ஒரு விட்டு விட்டு அப்பப்போ வந்தா கூட பெரிய மழை நாளைக்கு இல்லை, இன்றைய விட முடிஞ்சிடும். ஆனால் கடலூருக்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் மழை இருக்கும். ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கும் நாளை காலை வரை தான் மழை, நாளை மதியம் வரைக்கும் தான் இருக்கும். ஆனா தென் மாவட்டங்களுக்கு நாளை இரவு வரை இருக்கும் மழை. அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கெல்லாம் நாளை இரவு அடுத்த நாள் காலை வரைக்கும் கூட இருக்கு, 14ஆம் தேதி வரை.
இதுல இப்போ இந்த திருநெல்வேலி பக்கம்லாம் நீங்க இந்த 30 சென்டிமீட்டர் மழை இப்போ சொன்னீங்க, பேசும்போது சொல்லியிருந்தீங்க. இப்போ கடந்த வருடம் கூட இப்போ தூத்துக்குடி பக்கம்லாம் அந்த பெரும் வெள்ளம் ஏற்பட்ட விஷயம்லாம் நிகழ்வுகள் எல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். அத்தகைய மழை வெள்ள பாதிப்புகள் இப்போ விழுப்புரம் பகுதியிலலாம் வந்த மாதிரியான பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கிற மழை அளவு இருக்குமா? அந்த அளவுக்கு ஏற்படுவதற்கான ஏதாவது சாத்தியக்கூறுகள் தென்படுகிறதா?
அதாவது நிகழ்வு அதாவது வழித்தடம், அந்த வழித்தடமாக இருக்கிற காரணத்தினால வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கடந்த முறை பெய்தது வந்து 100 சென்டிமீட்டர், அது ரேர், அது கணிக்கப்பட்ட ஒன்றுதான், பெய்யும் என்று தெரிந்த ஒன்று. 2 நாளைக்கு முன்னாடியே அது 100 சென்டிமீட்டர் பெய்யும், 130 கூட எதிர்பார்த்திருந்தோம், அது பெய்து விட்டது. ஆனால் இப்போ அந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. அந்த இடத்துல 30 என்பது சாதாரணமாவே மாஞ்சோலையில பெய்யும். 20 சென்டிமீட்டர்ல சாதாரணமா தினசரி கடந்த சுற்றுல கூட 20 சென்டிமீட்டர்ல பெஞ்சிருக்கு. 20, 25 எல்லாம் சர்வ சாதாரண மாஞ்சோலையை பொறுத்த வரைக்கும். மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து. பிற சமவெளி பகுதியில பாத்தீங்கன்னா ஒரு 15, 20 சென்டிமீட்டர் பெய்யலாம்.
கடந்த முறை 100க்கும் அதுக்கும் ரொம்ப வித்தியாசம்.
ம்
அதை நம்ம நினைத்து அச்சப்பட வேண்டாம், அதை அச்சப்பட வேண்டாம். அப்படி இருந்தா நம்ம நாளைக்கு அப்டேட்ல வரக்கூடிய அப்டேட்ஸ் நம்ம கொடுக்கலாம் அவசர இதாக. ஆனா இப்போதைக்கு எந்த பாதிக்கும் மழைப்பொழிவு இல்லை. ஆனால் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளை பெய்யறதுனால அணைகளை நிரப்பும், உபரி நீர் திறக்கப்படலாம் ஆறுகள்ல. அந்த அளவிற்கு பெரிய வெள்ளம் இருக்கு.
ம்
குறைவான ஒரு நீர், ஒரு 10,000 15,000 கனஅடி. அது திருநெல்வேலி மாநகரத்துக்குள்ள மூழ்கிட்டு போனது ரொம்ப திறந்து விட்ட ஒட்டுமொத்தம் 1 லட்சம் 1.5 லட்சம் திறந்து விட்டு அந்த மாதிரி வெள்ளம் இருக்காது. ஒரு 10,000 15,000 20,000 இப்படி திறப்பதற்கு வாய்ப்பு ஆறுகள்ல.
ஓகே
அந்த மாதிரி நீர் அணைகளை நிரப்பும் மழை.
சார், இப்போ இதுல அந்த அணைகள் பத்தியும் நான் கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ கூட நியூஸ் பார்த்துட்டு இருக்கும்போது செம்பரம்பாக்கம் அணைக்கு நீர்வரத்து இருக்கிறத பத்திலாம் போட்டிருந்தாங்க. ஸோ நான் இங்கே சென்னையில இருந்து, நீங்க நார்த்ல இருந்து சவுத் கன்னியாகுமரி வரைக்குமே நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த மழை பெய்துகிட்டு இருக்கிற மழையின் அளவு, இது இன்னும் அடுத்தடுத்து நகர போற அந்த பாதை சவுத் நோக்கி அங்கெல்லாம் எந்த அளவுக்கு பெய்ய போகிறது, இந்த பாதைகள்ல இருக்கிற அணைகள் எந்த அளவுக்கு கவனிக்கப்பட வேண்டும், எந்தெந்த அணைகள்ல நீர் அதிகமாக நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, இதுல தகவல்கள் ஏதாவது இருக்குங்களா?
அதாவது ஏற்கனவே செம்பரம்பாக்கம் பிரச்சனை இல்லை. ஏன்னா நிறைய மழைப்பொழிவு எதிர்பார்த்து அது பிரச்சனை இல்லை. சென்னைக்கு வெள்ள ஆபத்து இல்லை, செம்பரம்பாக்கம் பிரச்சனை கிடையாது.
ம்
மழை இன்றைக்கு மாலை. அடுத்தபடியாக இப்ப திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் பெய்யுற மழை கொஞ்சம் நீர்வரத்தை கூட்டியிருக்கு. ஏன்னா நிரம்பி இருக்கக்கூடிய சாத்தனூர் அணைய நீர்வரத்தை மீண்டும் கொடுத்து கொண்டிருக்கு இப்போ. அதனால கொஞ்சம் திறந்திருக்கிறாங்க.
ம்
ஆனால் அந்த 1 லட்சம் 2 லட்சம் எல்லாம் அந்த அளவுக்கு மழை பொழிவுகள்லாம் அங்க வாய்ப்பு இல்லை. ஒரு 10,000 15,000 இதெல்லாம் அந்த ஆறு தாங்கக்கூடிய அளவு தான். கரை மேல் ஏறாமல் ஆறுக்குள் போகும் அளவிற்கு தண்ணீர் திறக்க வாய்ப்பு இருக்கு. அது திறந்திருக்காங்க, திறந்து போயிட்டு இருக்கு. தென்பெண்ணை ஆற்றுல போயிட்டு இருக்கு, கொஞ்சமா போயிட்டு இருக்கு. அது வெள்ள ஆபத்தை கொடுக்காது. ஆகவே அந்த மழையும் நான் இரவோட நின்றுவிடும் என்பதனால ஆகவே அச்சப்படும் வகையில அங்க மழை பொழிவு அந்த 50 எல்லாம் கிடையாது. 10-15 சென்டிமீட்டர் மழை தான், அவ்வளவுதான். அதனால ஒரு பெரிய ஆபத்து இல்லை அப்படின்னு சொல்லலாம். அடுத்த அணை கோமுகி அணை பாத்தீங்கன்னா, கோமுகி அணையில தண்ணீர் இருக்கு ஏற்கனவே. அது தேவையான தண்ணீரை கொடுப்பதற்கு அந்த மாவட்ட மக்கள் இன்னும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நிரம்பி இருக்கு. இன்னும் அந்த மாவட்டத்துல, கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல போதுமான மழைப்பொழிவு இல்லாமல் தான் இருக்கு. ஆனால் விழுப்புரத்துல பெய்த அளவுக்கு கள்ளக்குறிச்சியில இல்லை, கள்ளக்குறிச்சியில் பெய்த அளவுக்கு சேலத்துல இல்லை, அதே போல பெரம்பலூரில் இல்லை, கடலூர்ல உள்பகுதியில் இல்லை. இப்ப அந்த மழைப்பொழிவு இன்றைக்கு பெய்து கொண்டிருக்கிறது. அதுவும் அந்த அணைகளுக்கு எந்தவித பாதிப்பையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. மேட்டூர் அணைக்கும் அதே போலதான். மேட்டூர் நீர்பிடிப்பு பகுதிகளில் இது பெரிதால மழைப்பொழிவு இல்லாவிட்டாலும் மேட்டூர் நிரம்பி இருக்கு. இன்னும் வந்து 5 அடி வந்தா ஃபுல்லா நிரம்பிடும். அங்க ஃபுல்லா நிரம்பி 1 லட்சம் 4 லட்சம் கனஅடி வந்தால் கூட கொள்ளிடம் இருக்கு. அதுக்கு ஒட்டுமொத்தத்தை திறந்து விட்டாலும் கொள்ளிடம் தாங்கும் அளவிற்கு 4 லட்சம் தாங்குற அளவுக்கு இருக்கு. வெள்ள ஆபத்து மேட்டூருக்கும் இல்லை. மேட்டூர்ல இருந்து உபரி நீர் திறக்கப்பட்டாலும் மழை பொழிந்தாலும் அது வந்து அந்த அளவுக்கு ஒரு வெள்ள அடுத்த நிகழ்வு இருக்கு. அடுத்த நிகழ்வுல கொஞ்சம் மேட்டூர் திறக்கும் அளவிற்கு மழை பொழிவு கொடுக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. 16ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை.
ம் ம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்துல கொஞ்சம் மழை பொழியும். அது வந்து பவானி சாகரை கண்டிப்பாக நிரப்ப போகுது. பவானி சாகரை நிரப்பிடும்.
ம்.
இப்போ 10,000 15,000 கனஅடி கிட்ட வர்ற அளவுக்கு மழைப்பொழிவு நாளைக்கு கொடுக்க இருக்கிறது. அது பவானி சாகரை நிரப்பலாம்.
ம்.
32 TMC, இப்பவே 28 TMC தாண்டிடுச்சு. இன்னும் 2 TMC நாளை கிடைக்கும். அடுத்த சிஸ்டத்துல அந்த பவானி சாகரை நிரப்பிடும். அடுத்தபடியா பரம்பிக்குளம். பரம்பிக்குளம் ஏற்கனவே நிரம்பி இருந்துச்சு. கேரளாவிற்கு அந்த மின் உற்பத்திக்காக வழங்க வேண்டிய எக்ரிமெண்ட் படி தண்ணி திறந்து விட்டதுனால கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ நாளைக்கு பெய்ய போற மழை அந்த பரம்பிக்குளத்தை நிரப்ப போகிறது. சோலையாறு தண்ணி வந்து பரம்பிக்குளத்தை நிரப்ப போகிறது. கண்டிப்பா பரம்பிக்குளம் நிரம்பிடும். நாளை மறுநாள் பெய்யக்கூடிய மழைக்குள்ள பரம்பிக்குளம் நிரம்பிடும். அமராவதி நிரம்பி இருக்கு. அமராவதி நாளை பெய்ய போகிற மழைனால அமராவதி நிரம்ப போகிறது. அமராவதியிலிருந்து நாளை ஒரு 5000 கனஅடி கிட்ட திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அமராவதி ஆற்றுல நாளை ஒரு 5000 கனஅடி திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. திருமூர்த்தி அணையிலிருந்தும் அமராவதி அணையிலிருந்தும் தண்ணீர் திறக்க வாய்ப்பு இருக்கு. திருமூர்த்தி அணையில திறக்கலனா கூட திருமூர்த்தி சுவாமி கோவில், திருமூர்த்தி பஞ்சலிங்க அருவியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. 2 நாள் 3 நாள் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். திருமூர்த்தி நீர் பஞ்சலிங்க அருவி கோவில, திருமூர்த்தி சுவாமி கோவில சூழும் அந்த மாதிரி இருக்கு.
ம்.
அது எப்பொழுது அவர்களுக்கு பழகிய ஒன்றுதான் அந்த இடத்துல. அடுத்தபடியாக ஆழியாறு அணையும் நல்ல நீர்வரத்தை கொடுக்கும், அதுல ஒரு பிரச்சனை இல்லை. வைகை அணை, வைகை அணைக்கு நல்ல ஒரு நீர்வரத்தை கொடுத்து உபரி நீர் ஏற்கனவே மதுரை வழியாக திறந்து விடப்பட்டிருந்துச்சு கடந்த சுற்று மழையிலேயே. இப்போ வைகைக்கு நிறைய மழை கொடுக்கும் போது வைகையிலிருந்து நீர் திறக்க மதுரை ராமநாதபுர கடற்பகுதியை நோக்கி வைகை அணை திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
நாளை மறுநாள் திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கு உபரி நீர் திறப்பதற்கு. வைகை அணை மட்டும் இல்ல, எல்லா மேற்கு தொடர்ச்சி மலை அணைகளுமே உபரி நீர், அதாவது தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் எல்லாமே உபரி நீர் திறக்கும் அளவிற்கு நாளை மறுநாள் மழை பொழிவு.
ஓகேங்க சார். ஸோ நிறைவாக நான் கேட்க நினைக்கிறது, இப்போ தற்போதைய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கிறதுனால அதன் மூலமாக பெறப்பட போகிற மழையை பத்தி எல்லாம் பேசியிருக்கோம். அடுத்த நிகழ்வுகள் என்னென்ன இருக்கிறது, தென்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறதுல இந்த மந்த் எண்டு வரைக்கும் எப்படி இருக்கிறதுங்க சார்? புயல்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
கண்டிப்பா இப்போ இருக்கிற நிகழ்வு சென்னைக்கு இன்றைக்கு இரவு மழைப்பொழிவு கொடுத்து விலகினோம். நாளைக்கு டெல்டாவிற்கு தெற்கே மட்டும், நாளை மாலையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு மட்டும். சென்னைக்கு 2 நாள் இடைவெளி, 14, 15 2 நாளும் இடைவெளி, 14ஆம் தேதி 15ஆம் தேதியும். டெல்டாவிற்கு 15ஆம் தேதி ஒரு நாள் இடைவெளி, தென் மாவட்டங்களுக்கும் 15ஆம் தேதி ஒரு நாள் இடைவெளி. இந்த ஒரு நாள் இடைவெளி கொடுத்ததுக்கு அப்புறம் 16ஆம் தேதி மதியத்திற்கு மேல் அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டை தொடர போகிறது, புறப்பட்டு வந்திருக்கிறது.
ம்.
அந்த நிகழ்வு இப்பொழுது சுமத்ரா தீவை விட்டு விலக தொடங்கி இருக்கிறது. மிக வேகமாக அது நகர்ந்து அது வரக்கூடிய 16ஆம் தேதி, அதாவது 16ஆம் தேதி மாலை அல்லது இரவிலே டெல்டா மாவட்ட கரைக்கு மழைப்பொழிவு தொடங்கிடும்.
ம். ம்.
17ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கிடும். 17ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு. அது இப்ப இருக்கிற நிகழ்வு மாதிரி இருக்காது, கொஞ்சம் தீவிரமானது. அது எப்படின்னா, இப்ப இருக்கிற நிகழ்வு வந்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, அது டீப் டிப்ரெஷன் வரைக்கும் தீவிரமாகலாம். அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடையலாம். அதாவது புயலுக்கு முந்தைய நிலை வரைக்கும் தீவிரமடையலாம். ஒருவேளை புயலா கூட மாறலாம்.
ம்.
ஆனால் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ புயலாவோ இருந்தாலும் நிறைய மழைப்பொழிவு தான் கொடுக்க போகிற நிகழ்வு. அதுவும் தமிழ்நாட்டிற்கானதான். பல்வேறு மாதிரிகள் ஆந்திர பிரதேசம் போவதாகவும் வட மாநிலங்களுக்கு நோக்கி, அதாவது ஒடிசா, ஆந்திர பிரதேசம், கொல்கட்டா வரைக்கும் போடு போட்டு காமிச்சிருக்காங்க போக போகுது. தமிழ்நாடை தொட்டு டெல்டா மாவட்டங்களுக்கு அருகே வந்து சென்னை வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அதுவும் உடனே போயிடாது. 16ஆம் தேதி வந்து 17ஆம் தேதி நெருங்கி வந்து 18ஆம் தேதி கரை கடக்கலாம். இல்லைன்னா ஒரு 2 நாள் காத்திருந்து மெல்ல அங்குமிங்கும் நகர்ந்து கொண்டிருந்து ஆணி அடித்தால் போல இருந்துட்டு 20ஆம் தேதி தான் அந்த நிகழ்வு வந்து 19 அல்லது 20ஆம் தேதி தான் அது கரை கடக்கும். ஆகவே அது டைம் எடுத்துக்கொள்ளும்.
ம்.
மழை கூடுதல் நாள் இருக்கிறது அந்த நிகழ்வுல. 17, 18, 19, 20 ஆகிய 4 நாட்கள் மழைப்பொழிவை தரப்போகிறது அடுத்த நிகழ்வு. அதுக்கு அடுத்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது பகுதி, ஒரு லோ பிரஷர் ஏரியா.
ம்.
அது எங்க வரும்னா இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா வரப்போகுது. மன்னார் வளைகுடா வந்தாலே சென்னைக்கு மழை பொழிவு கொடுக்கும். இப்ப இருக்கிற இடத்துல தான் வரப்போகுது. அதாவது வட இலங்கை கடந்து, இப்போ வட இலங்கை கடந்து தலைமன்னார் வந்து அதுக்கப்புறம் தெற்கு நோக்கி போயிட்டு இருக்கு. இப்போ அது ஸ்ட்ரைட்டா வரும். எப்படின்னா திரிகோணமலை கடந்து அல்லது கல்முனை கடந்து நேரடியாக புத்தளம் அப்படியே தூத்துக்குடிக்கு இடைப்பட்ட பகுதிக்கு வந்துடும். எப்போ வரக்கூடிய 23ஆம் தேதி 24ஆம் தேதி வாக்குல வந்து கிறிஸ்துமஸுக்கு முன்னாடியே நல்ல ஒரு மழை பொழிவை கொடுத்துட்டு போகும். அதுவும் மழைதான். இது 3 நிகழ்வுகள் இருக்கு.
ம்.
கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி இந்த நிகழ்வு, அதுக்கப்புறம் 2 நிகழ்வு இருக்கு. மாத இறுதி நிகழ்வு ஒரு வலுவான புயலாக இருக்கலாம். இப்போ வரைக்கும் அது தென் விடுபடுவதற்கு போராட்டமாக இருக்கிறது.
ம்.
காரணம் என்னன்னா MJO இப்போ வந்து சுமத்ரா தீவு அருகே இருக்கு. அதாவது 4 ஸ்டேஜில் இருக்கு. ஆகவே அங்க இருக்கும் பொழுதுனா ஆஸ்திரேலியாவிற்கும் சுமத்ரா தீவுக்கு இடைப்பட்ட புயல் வந்து கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது.
ம்.
அதுல இருந்து எவ்வளவு காற்றை எடுக்கிறது, எப்படி விடுபட்டு வரப்போகிறது, எத்தனை நாள் ஆகும்ன்றது கொஞ்சம் ஆய்வுல இருக்கு. எப்போ விடுபட்டாலும் அது தமிழ்நாட்டுக்கு தான் வரும். அது புயலா வருவதற்கு தான் இப்போ வரைக்கும் வாய்ப்பு தெரிகிறது. மாத இறுதி நாள் 29, 30ஆம் தேதி வாக்குல வர இருக்கு. மாத இறுதி நம்ம எதிர்பார்த்தது கிறிஸ்துமஸ் ஒட்டி வரும்னு எதிர்பார்த்தோம். அதுக்கிடையில ஒரு ஸ்மால் சிஸ்டம், வீக் சிஸ்டம் தான் வருது 25, 26. அடுத்த நிகழ்வாக தான் மாத இறுதி நிகழ்வு ஒரு வலுவான நிகழ்வாக வரும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் தமிழ்நாடு தான். எல்லாம் தமிழ்நாடு தான். தென் வடகிழக்கு பருவமழை டிசம்பர் 31ஆம் தேதி வரை இருக்கு.
ஓகேங்க சார். ஸோ இந்த தகவல்கள் மக்களுக்கு போய் சேரட்டும். அதற்கேற்ற மாதிரி நடவடிக்கைகள் மக்கள் தரப்புலையும் அரசு தரப்புலையும் இருக்கட்டும். தற்போது வரை பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி சார்.